இந்த அத்திமரத்திற்கு மேலாக இருக்கிறதான அந்த சகேயுவை இயேசு பார்த்து, சகேயுவே சீக்கிரமாய் இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டில் தங்க வேண்டும் என்று சொன்ன மாத்திரத்திலே சகேயுனுடைய உள்ளத்திற்கு பயங்கரமான சந்தோஷம். இறங்கி வர்றாரு. இறங்கி வந்து இயேசுவோடு கூட நடந்து போகிறார். அந்த மரத்தில் இருக்கிற போது இயேசு கூப்பிடும்போது சொல்லுகிற காரியம், நீ சீக்கிரமாய் இறங்கி வா. இதுக்கு அடையாளம், பாவத்திலிருந்து இறங்கி வாப்பா, பாவம் உன்னை அழிக்குது, இந்த பட்டணத்தையே அநேகரை நீ வேதனைப்படுத்துகிற, நான் உன்னை விடுவிக்க விரும்புகிறேன், உன்னை விடுதலையாக்கி நான் ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். நிம்மதி இல்லாமல் இருக்குல்ல, எல்லாமே இருக்குது, ஆனால் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, அதுதானே உங்கள் வாழ்வு. இதே போலவே தான் சகேயு வாழ்ந்து கொண்டிருந்தான். ஆனால் இயேசு அவனை சந்தித்த அந்த நாட்களிலே சந்தோஷமாய் இயேசுவை அழைத்து கொண்டு போகிறார் தன்னுடைய வீட்டிற்கு. அப்போ நடந்து போய் கொண்டிருக்கிற வேளையில தான் இயேசு அதுக்கு ஒரு பாடு அந்த சூழ்நிலையில், அந்த நடந்து போகிற சூழ்நிலையில் எதுவுமே பேசினதாயிட்டு வேதத்தில் நான் வாசிக்க முடிவதில்லை. அதே வேளையில் இயேசுவோடு கூட நடந்து போகிறதான சகேயு இயேசுவை பார்த்து சொல்லுகிறான், நான் ஒருவனிடத்தில் அநியாயமாய் வாங்கினதுண்டானால் நாளைத்தனையாய் திரும்ப செலுத்துகிறேன். இந்த வார்த்தை அந்த மனுஷனுடைய வாயிலிருந்து புறப்பட வேண்டிய காரணம் என்ன? இயேசுவோடு நடந்தால், இயேசுவோடு கூட நடக்கிற சகேயுவனுடைய வாழ்க்கையிலே ஒரு பாவ உணர்வு, ஐயோ நான் பாவி, ஐயோ நான் இவ்வளவு பாவத்தில் நான் மூழ்கி இருக்கிறேனே என்று சொல்லி அந்த உணர்வு அவனுடைய வாழ்க்கையிலே வந்த வேளையில், அந்த உணர்வு வந்த வேளையிலே தன்னால் கண்ட்ரோல் பண்ண முடியலை. ஐயோ ஒன்றும் சொல்லிடக்கூடாது இப்போ அப்படின்னு கூட நினைக்கல. மனசை திறந்து சொல்கிறான், நான் ஒருவனிடத்தில் அநியாயமாய் வாங்கினதுண்டானால் நான் திரும்ப செலுத்துகிறேன். இயேசு நீ பாவி, நீ இப்படியெல்லாம் துரோகம் பண்ணின, இந்த ஊர் மக்களே எவ்வளவு கூச்சல் போடுறாங்க, உன் கூட நடக்கிறது, நீ எவ்வளவு பாவியாக இருக்கிற அப்படின்னு வரையிலும் எதுவுமே சொல்லலை பாருங்க. ஆனால் இயேசு அவனோடு கூட நடந்து போகும்போது மற்றவர்களை நிந்திக்கிறாங்க, ஐயோ இந்த இயேசு இப்படி போகிறாரே, அவன் பாவி இல்லவா, அவன் கூட போகலாமா அப்படின்னு நினைக்கிறாங்க. அதற்கும் இயேசு ஒரு வார்த்தையும் சொன்னதாயிட்டு வேதத்தில் வாசிக்க முடியவில்லை. ஆனால் இயேசு அவருக்கு ஒரு திட்டம் உண்டு. அந்த திட்டத்தை நிறைவேற்ற அமைதியாக போய் கொண்டிருக்கிறார்.
ஃபுல் வீடியோவை பார்க்க ஹேண்டில் கீழே இருக்கிற ப்ளே பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.